அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக சென்ற இந்தியர் ஒருவர் கொலை குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ளார். கடந்த 24ஆம் திகதி அமெரிக்காவின் ஒரிகானின் டெஷூட்ஸ் கவுண்டியில் நிகழ்ந்த கோர விபத்தில் இளம் தம்பதியொன்று பரிதாபமாக மரணித்தது. திருமணமான 15 நாட்களில் ஸ்பிரிங்ஃபீல்டை சேர்ந்த 25 வயதான வில்லியம் மைக்கா கார்ட்டர் மற்றும் 24 வயதான அவரது மனைவி ஆகியோர் மரணித்தனர். இச்சம்பவம் குடியேற்ற கொள்கைகள் மற்றும் கனரக லொரி ஓட்டுநர் பாதுகாப்பு குறித்த கடுமையான விவாதத்தை மீண்டும் எழுப்பியுள்ளது. நெடுஞ்சாலையில் இரு பாதைகளிலும் மோதிய லாரி விபத்துக்குள்ளான ஜோடியின் வாகனத்தின் மீது மோதியுள்ளது. லொரியின் ஓட்டுநரான 32 வயதான ராஜேந்தர் குமார் மீது குற்றவியல் அலட்சிய கொலை மற்றும் பொறுப்பற்ற முறையில் ஆபத்தை விளைவித்தமைக்காக போலீசார் குற்றம் சாட்டியுள்ளனர். குமார் ஒரு இந்திய நாட்டவர் என்பதை உள்நாட்டு பாதுகாப்புத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. அவர் நவம்பர் மாதம் 2022ஆம் ஆண்டு சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்துள்ளார். கூட்டாட்சி கொள்கையின் கீழ் விடுவிக்கப்பட்ட அவர் 2023இல் பணி அங்கீகாரம் பெற்றுள்ளார். அந்த அங்கீகாரத்தின் உதவியோடு குடியேற்ற நிலை சரிபார்ப்பு தேவைப்படும் கூட்டாட்சி விதிகள் இருந்த போதிலும் கலிபோர்னியா வணிக ஓட்டுநர் உரிமத்தையும் குமார் பெற்றுள்ளார். விபத்தினை அடுத்து குமாரை விளக்கமறியலில் வைக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அறிவித்துள்ளது. ஆனால் ஒரிகானின் சரணாலய சட்டங்கள் இந்த செயல்முறையை சிக்கலாக்கக்கூடும். குமாருக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் கடவுச்சீட்டு இல்லாததால் அவர் தொடர்ந்து காவலில் உள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்த DHS உதவி செயலாளர் டிரிசியா மெக்லாலின் குமாரை இந்தியாவிலிருந்து வந்த சட்டவிரோத குற்றவாளி என முத்திரை குத்தியுள்ளார். மேலும் ஆவணமற்ற ஓட்டுநர்களுக்கு வர்த்தக ஓட்டுநர் உரிமங்களை வழங்க அனுமதிக்கும் கொள்கைகளுக்காக கலிபோர்னியா ஆளுநர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் ஆகியோரையும் அவர் விமர்சித்துள்ளார்.